மக்களை அலங்கார சொற்களால் ஈர்த்து அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என்கிற வாக்குறுதிகளால் வளைத்து போட்டு அவர்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி அவர்களிடம் உள்ள வாக்கு வங்கியை குறிவைத்து அரசியல் செய்கிற இயக்கம் அல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இது ஒரு சமூக மாற்றத்திற்கான இயக்கம், சமூக நல்லிணக்கத்திற்கான இயக்கம், சமூக ஒருமைப்பாட்டிற்கான இயக்கம், சமத்துவத்திற்கான இயக்கம், சகோதரத்துவத்திற்கான இயக்கம். பெண்கள் கல்வி பெற வேண்டும், அதிகாரம் பெற வேண்டும். காலம் காலமாய் நீடித்து வருகிற ஒடுக்குமுறைகளில் இருந்து, புறக்கணிப்புகளில் இருந்து, அவமதிப்புகளில் இருந்து பெண் சமூகம் மீட்சி பெற வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கிற இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எனதருமை பெரியோர்களே, தாய்மார்களே, சராசரி ஒரு அரசியல் இயக்கம் போல இந்த இயக்கம் இல்லை என்பதை நீங்கள் மேலும் மேலும் புரிந்து கொள்கிற காலம் உங்கள் களத்திலேயே காண முடியும். இது ஒரு சராசரி இயக்கம் இல்லை. வெறுமன மக்களை வாக்கு வங்கிகளாக பார்க்கிற ஒரு அரசியல் கட்சி அல்ல. ஒவ்வொருவருக்கும் ஒரு உணர்வு இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் ஒரு பார்வை இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் தேவை இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் நெருக்கடிகள் இருக்கின்றன, ஒவ்வொருவருக்கும் வலி இருக்கிறது, வேதனை இருக்கிறது என்பதையெல்லாம் புரிந்து கொண்ட இயக்கம், உள்வாங்கிக் கொண்ட இயக்கம். அதற்காக அவரவர் உணர்வுகளையும் மதித்து அவரவர் தேவைகளையும் புரிந்து அதன் அடிப்படையில் செயல் திட்டங்களை வரையறுத்து தொடர்ந்து களப்பணியாற்றி வருகிற இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்த இயக்கத்திலே சேர்ந்தால் என்ன பயன் பெறலாம் என்று கருதுவதை விட எப்படி மக்களுக்கு தொண்டு செய்யலாம் என்கிற பார்வையை பெற வேண்டும், உணர்வை பெற வேண்டும். தொண்டுள்ளம்தான் இந்த இயக்கத்திற்கு அடிப்படை தகுதி. நான் இந்த இயக்கத்திலே இருக்கிறேன், ஏழை எளிய மக்களுக்கு, இயலாத எளிய மக்களுக்கு நான் புரிந்து கொண்ட அரசியலை தெளிவுபடுத்துவேன். அவர்களின் தேவைக்காக அவர்களோடு சேர்ந்து பணியாற்றுவேன். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் உறங்க வேண்டும் என்கிறார்கள். நான் மக்களுக்காக 4 மணி நேரம் குறைத்துக் கொள்வேன். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை செய்தால் போதும் என்கிறார்கள். நான் மக்களுக்காக 12 மணி நேரம் வேலை செய்வேன் என்று வேலை செய்யும் நேரத்தை பெருக்கவும், உறங்கும் நேரத்தை கழிக்கவும், மக்களுக்காக சிந்திக்கவும், மக்களுக்காக செயல் திட்டங்களை வகுக்கவும் வாய்ப்பளிக்கக்கூடிய இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. களம் அமைக்கிற இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அடுத்த அடுத்த தலைமுறைகள் அரசியல் தெளிவு பெற்ற தலைமுறைகளாக வளர வேண்டும். வெறும் எதிர்பார்ப்புகளோடு தலைவர்களை புனிதமாக கருதி வெயிலிலும் மழையிலும் கால் கடுக்க காத்து கிடக்கிற, காரணம் இல்லாமல் காத்து கிடக்கிற, பொருள் இல்லாமல் காத்து கிடக்கிற மந்தைகளைப் போல் மக்கள் இந்த அரசியலில் நடத்தப்படுகிற போக்கு மாற வேண்டும், அந்த நிலை மாற வேண்டும். அதற்கு ஒவ்வொருவரும் அரசியல் தெளிவு பெற வேண்டும். அதுக்கு தனியாக கல்லூரியில் போய் பல்கலைக்கழகங்களில் போய் படிக்க வேண்டியதில்லை. விடுதலை சிறுத்தைகள் இயக்கமே ஒரு பல்கலைக்கழகம் தான், ஒரு பயிற்சி பாசறை தான், ஒரு பயிற்சி பாசறை தான். ஆகவே இன்றைக்கு நீங்கள் 500க்கும் மேற்பட்ட பெண்கள், பல்வேறு சமூக அடையாளங்களை சார்ந்த உழைக்கும் பெண்கள் விடுதலை சிறுத்தைகளாய் இந்த இயக்கத்திலே இணைத்துக் கொண்டதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் தொடர்ந்து பயணிப்போம், களமாடுவோம், அமைப்பாய் திரள்வோம், அதிகாரம் வெல்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.